AyyanarThunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா சேரனுக்கு மேட்ரிமோனில ஐடி ஓபன் பண்ணி பொண்ணு பார்க்குறாங்க. அதுல பார்த்தா ஒரு நல்ல வரனும் வருது. சேரன் ஏத்த மாதிரி சேரன் சொன்ன குணங்கள்லாம் பார்த்தா அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. பார்க்கவே நல்லா இருக்காங்க. சரி இந்த பொண்ணையே பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாரும் பார்த்தா முடிவும் பண்ணிடுறாங்க. சரி இவங்க கிட்ட பேசணுமே, இவங்க இதே ஊராதான் இருக்காங்க, இவங்களை கோயிலுக்கு வர சொல்லி பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சோழன், நிலா, பாண்டியன், பல்லவன் எல்லாரும் பார்த்தா கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அந்த பொண்ணோடைய அம்மா அப்பா கிட்ட நிலா எல்லா விவரையும் பேசுறாங்க. இங்க பார்த்தா அந்த பொண்ணோடைய அம்மா அப்பாவுக்கும் எல்லாமே ஓகேவா இருக்கு. சரி எப்போ பொண்ணு பார்க்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோடைய அம்மா அப்பா நிலா கிட்ட பேசவும் இந்த மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் பார்த்தா ஒரு தேதியெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்பதான் அதே கோயிலுக்கு கார்த்திகாவும் வராங்க. என்னங்க இன்னைக்கு எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்து கார்த்திகா பேசவும் பாண்டியன், பல்லவன், சோழன் எல்லாரும் பார்த்தா போயிடுறாங்க. இல்ல நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்கிற மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏ என்ன என்ன நிலா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், இல்ல நாங்க சேரன் அண்ணாக்கு பொண்ணு பார்த்துட்டோம், அவங்கள இந்த மாதிரி நாங்க பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் இதை கேட்டதும் கார்த்திகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்றீங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், அட ஆமாங்க, உங்க வீட்லயும் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, கல்யாணமும் இன்னும் 2 நாள்ல நடக்க போகுது, அப்புறம் என்ன உங்க வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சும் போச்சு. சேரன் அண்ணா பாவம் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்பாரு, அவருக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க வேணாமா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், அவருக்கு கல்யாணம் நடக்கணும் தாங்க, இதுக்கு முன்னாடி கூட அவர் எத்தனையோ தடவை பொண்ணு பார்க்க போயிருக்காரு, அப்பெல்லாம் எனக்கு தோணுன ஒரு விஷயம் அவருக்கு கல்யாணம் நடந்துராதா அப்படின்னு தோணிருக்கு, இந்த கல்யாணம் நின்று போயிடணும்னு எனக்கு தோணிருக்கு, சேரன் மாமா பக்கத்துல நான் மட்டும் தான் நிக்கணும்னு தோணிருக்கு, ஆனா இப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு நான் கேள்விப்படுவேன் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லையில, சேரன் மாமாக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், அவர் என்னென்ன சொன்னாரோ அது எல்லாமே அந்த பொண்ணுகிட்ட இருக்கு. அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாரு, இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள்லாம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு, அதுக்கேத்த மாதிரியே நாங்களும் பார்த்தோம், அதுவும் அமைஞ்சிச்சு, அவருக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், உண்மையாவா நிலா சொல்றீங்க, சேரன் மாமாக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கல, ஆமாங்க இதையே இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எப்படியும் நல்லபடியா ஒரு இடத்துல கல்யாணம் ஆகி போறீங்க, நீங்க எப்படியும் உங்க அம்மா அப்பா சொல்றது மட்டும்தான் கேட்கக்கூடியவங்க, உங்க வீட்டை எதிர்த்துட்டு நீங்க சேரன் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிற போறதில்ல, அப்புறம் என்ன சேரன் அண்ணாக்கு நாங்க பொண்ணு பார்த்துட்டோம், வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, அதே மாதிரி பொண்ணு வீட்டு சைடும் சேரன் அண்ணாவை பிடிச்சிருக்கு, நாங்க ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டு பொண்ணு பார்க்க போலான்னு முடிவும் பண்ணிட்டோம், நீங்க எதையும் போட்டு மனசுல குழப்பிக்கிறாதீங்க கார்த்திகா அப்படின்னு சொல்லி நிலாவை சொல்லவும், இங்க கார்த்திகாவுக்கு ரொம்ப அழுக வருது. கார்த்திகா எதுவுமே சொல்லாம அழுதுகிட்டே போயிடுறாங்க. கார்த்திகா கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிடவும் இங்க சோழன் கூப்பிடுறாரு. என்ன நிலா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் கூப்பிடல, இல்ல இந்த மாதிரி சேரன் அண்ணாக்கு பொண்ணு பார்த்திருக்க விஷயத்த சொன்னேன், அழுதுகிட்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், போனா போயிட்டு போறாங்க, வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொல்லையில நிலாக்கு பார்த்தா ரொம்ப மனசு உறுத்துது. சேரன் அண்ணாக்கு பொண்ணு பாக்குற விஷயத்த கேட்டதுக்கே இப்படி அழுகுறாங்களே, இவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியலையே, இவ்வளவு தூரம் அவரை விரும்புறாங்கன்னா அவங்க வீட்டை எதிர்த்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.